Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் ஃபேமஸான கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அருள்மிகு குலவிளக்கம்மன் கோவில் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குலவிளக்கம்மன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஈரோடு மாவட்டத்திலேருந்து கரூர் போகிற ரோட்டில் கணபதிபாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா குலவிளக்கம்மன் கோவில் இருக்குது. இந்த குலவிளக்கம்மன் கோவில் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு குலவிளக்கம்மன் கோயில்களோட என்ட்ரன்ஸில் கீழ்ப்பகுதியில் தான் இருக்கும். அந்த கீழ்ப்பகுதியிலேருந்து நம்ம மேல் பகுதிக்கு போனால் தான் சாமி தரிசனம் பண்ண முடியும். நம்ம மேல் பகுதி போகிறதுக்கு இந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து நம்ம மேலே ஏறி போய் தான் குலவிளக்கம்மன் தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம அந்த குலவிளக்கம்மன் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் பாருங்கள், காவிரியோட ஓடிட்டு இருக்கும். காவிரியாருக்கு பக்கத்தில் மணிமண்டபமெல்லாம் பார்க்குறதுக்கு நீட்டாக கட்டி விட்டுருப்பாங்க. நம்ம முன்னாடி போயிட்டு அந்த என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த மணிமண்டபத்துக்கு இரண்டுக்கு நடுவில் தான் காவிரியாறு ஓடிட்டு இருக்குது. அந்த காவிரியாருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த கோயில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இந்த மணிமண்டபத்துக்கு முன்னாடி நம்ம போய் பார்க்கும்போது பாருங்கள், காவிரியாறு எவ்வளோ பெருசாக ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற பொங்கலெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இடம் நல்லா வந்து பெரிய இடமா இருக்குது. அந்த இடத்துல இருந்து நம்ம பொங்கல் வச்சுட்டு கெடாயெல்லாம் வெட்டுற மாதிரி இருந்ததுன்னா அங்கே முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே வெட்டுற மாதிரி இருக்கும். அங்கேருந்து நம்ம படையல் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே முனியப்பன் கோயில் சாமி வந்து பார்த்திங்கன்னா ஆற்று கரை பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்கும். அந்த முனியப்பன் கோயிலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா படையலெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி தரிசனத்துக்கு நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா படிக்கட்டு வழியாக தான் நம்ம இறங்கி ஆற்றுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி அதிகமாக போயிட்டு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி முன்னாடியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் நம்ம இறங்குற இடத்துலேயே தண்ணி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே தண்ணி நம்ம வேணுங்கிறது எல்லாமே முன்னாடி இருந்து எடுத்துக்கலாம். உள்ளுக்குள்ளே போகணும்னு அவசியமே இல்லை. இந்த சைடெல்லாம் பார்க்குறீங்கன்னா பொங்கலெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான இடம் இடம் பார்த்திங்கன்னா செட்டெல்லாம் போட்டு நீட்டாக முன்னாடியே இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா கெடா வெட்டுறதுக்கு உண்டான இடமெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்கும். பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான கோயில் அப்படின்னு பார்த்திங்கன்னா அருள்மிகு குலவிளக்கம்மன் கோயில் தான். ஆற்றுல தண்ணி அதிகமாக போகிறனால பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே ஸ்டெப்பில் நம்ம இறங்கி முன்னாடி போகிற என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்டெப்லேயே வந்து நின்றுட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கிறனால நம்ம உள்ளே இறங்கி போக முடியாது. சாமிக்கு வேண்டுதல் விட்டுருந்து கெடாவெல்லாம் வெட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் நம்ம முன்னாடியே வந்து பாருங்கள், கெடா வெட்டுதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முன்னாடியே இருக்கும். இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா கெடா வந்து தோடு உரிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி பாருங்கள் சக்கரமெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சக்கரத்தை பக்கத்தில் தான் அந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா கெடா உரிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி தான் இருக்கும். இந்த முன்னாடி அதுக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு ரூம்லலாம் பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமையல் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே இருக்கும். அங்கேருந்து நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வந்து பரிமாறுற மாதிரி இருந்தால் அந்த மணிமண்டபத்துக்கு நம்ம முன்னாடி வந்துடலாம். அந்த மணிமண்டபம் பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் ஒட்டி பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் முன்னாடி என்ட்ரன்ஸில். இங்கே முன்னாடி நம்ம பொங்கலெல்லாம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு கெடா விருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படையல் சாமிக்கு நம்ம வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா முனியப்பன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றின் கரைப்பகுதியில் பாருங்கள், அந்த சைடு இந்த மணிமண்டபத்துக்கு அடுத்த பின் சைடு நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முனியப்ப சாமி வந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வந்து நம்ம படையலெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த ஆற்றுலேருந்து நீங்கள் அந்த சைடு அக்கறை போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பரிசலெல்லாம் இருக்குது. இந்த பரிசல் வழியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்கறைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ தண்ணி அதிகமாக போகிறனால பார்த்திங்கன்னா இந்த சைடு யாரும் அலோவ் பண்ணுறதில்ல.
இந்த இடத்துல வந்து பாருங்கள், முன்னாடி நமக்கு பார்க்கும்போது பாருங்கள், அந்த முன்னாடி அந்த மணிமண்டபம் மாதிரி ஒரு கோபுரம் முன்னாடி இருக்குது. அந்த கோபுரத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முனியப்ப சாமி கோயில் இருக்கும். முனியப்ப சாமி கோயில் பக்கத்துலேயே ஒட்டி பாருங்கள், ஆறு பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு சூப்பரான இடமா அப்படி இருக்கக்கூடியது. இந்த ஆற்றின் கரை பகுதியிலேருந்து நம்ம முன்னாடி வந்திருக்கிறோம். அந்த முனியப்பன் கோயில் பாருங்கள், முனியப்பன் கோயில் வந்து பாருங்கள் கரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்குது. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க வேண்டிய தண்ணி இப்போ தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்காட்டி இந்த முனியப்பன் கோயில் சாமியை ஒட்டியே ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குது. இந்த சாமி கோயிலுக்கு கீழே இருந்து தண்ணி போயிட்டுருக்கு. முன்னாடி பாருங்கள் இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியாவெல்லாம் முன்னாடி வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக பெருசாகவே இருக்குது இந்த இடத்துல. நம்ம இந்த கோயிலுக்கு வெளியெல்லாம் குளிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம இங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதியில் வந்து நீட்டாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் நம்ம இங்கேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டு நம்ம மேலே போய்க்கலாம். இப்போ நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு மறுபடியும் வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேருந்து தான் நம்ம மேலே வழியாக இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த மேலே என்ட்ரன்ஸில் ஏறி வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட வளாகம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வளாகமாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து அன்னதானம் போட போகிறதாலும் பார்த்திங்கன்னா இந்த அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட வளாகத்துலேயே முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் போடுறது இங்கே தான் போடுவாங்க. இடம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பெருசாக இருக்கும் இந்த கோயிலில். இந்த கோயிலோட வளாகத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது பாருங்கள், கீழேருந்து பார்க்கும்போது நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகளுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இடமெல்லாம் நல்லா பெரிய இடமா இருக்கும். நம்ம பார்க்கிங் வசதிகள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா காரெல்லாம் நிப்பாட்டுற மாதிரி இருந்ததுன்னா பைக்கு காரெல்லாம் நிப்பாட்டுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி இடம் இந்த இடத்துல தான் நிப்பாட்டுறதுக்கெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா பார்க்கிங் வசதி பயங்கரமாக இருக்கும். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் நம்ம வந்திருக்கோம். கோயிலேருந்து நம்ம உள்ளே போகும்போதே பாருங்கள், கோபுர கலசம்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளே இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். பார்த்ததையும் போய் முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸில் போனதையுமே பார்த்தீங்கன்னா அருள்மிகு குலவிளக்கம்மன் கோயில் சாமி தரிசனம் தான் நம்ம முன்னாடி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து நம்ம உள்ளே வந்துட்டு பாருங்கள், அருள்மிகு குலவிளக்கம்மன் கோயில் சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பாருங்கள், சாமி பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம வெளியே வந்து அப்படின்னு சொன்னால் கோபுர வாசலெல்லாம் ஃபுல்லாகவே கோயில் வந்து சுற்றி பார்த்துட்டு நம்ம வர மாதிரி இருக்கும். இந்த கோயில் பாருங்கள், முன்னாடி வரும்போது கோபுரமெல்லாம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த தீப விளக்கு பாருங்க, பார்க்குறதுக்கு ஐம்பொன்னில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய கோயிலாக இருக்கும். அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வெளியே வந்ததையும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட வந்து நடை திறக்கும் நேரம், டைமிங், பூஜை டைம் நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் நம்ம டைமிங் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு உண்டான டைமிங் எல்லாம். இப்போ இந்த இடத்துல முன்னாடி பாருங்கள், என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் டைம் பன்னெண்டு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு அன்னதானம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அன்னதானம் போடும்போது பார்த்தீங்கன்னா டேபிளெல்லாம் முன்னாடி இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு போடுறதுக்கு இடமெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. அன்னதான டைமிங் பார்த்திங்கன்னா பன்னெண்டரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் அப்படிங்கிற டைமிங்கில் வந்து ச அன்னதானம் போடுறதுக்கான டைமிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இங்கே போயிட்டுருக்கும். கோயிலோட மேல் பகுதியிலேருந்து நம்ம கீழே பார்க்கும்போது பாருங்கள், பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் தெரியும். இந்த ரெண்டு வேலுக்கு நடுவில் பாருங்கள் ஒரு மணிமண்டபம் பாருங்கள், ஒரு கோபுர வாசல் மாதிரி இந்த இடத்துல தெரியக்கூடியது. காவிரி ஆறெல்லாம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். மேலே இருந்து கீழே பார்க்கும்போது பாருங்கள், பார்க்குறதுக்கு செம அழகாக இருக்கும். குலவிளக்கம்மன் கோயிலேருந்து நம்ம பார்க்குறதுக்கு கீழே காவிரி ஆறெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ இதாக இருக்கும். நாம் அங்கேருந்து கீழே இறங்கி போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போயிட்டு பாருங்கள், இந்த கெடா விருந்தெல்லாம் போடுற இடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு பெரிய தோப்பாக இருக்கும், சூப்பராக பார்க்குறதுக்கு. அந்த தோப்பில் தான் நம்ம முன்னாடி வந்திருக்கோம். சாமிக்கு வேண்டுதல் விட்டு கெடாவெல்லாம் வெட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூமில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எல்லாமே அங்கேயே சமையல் பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கெடா விருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே இந்த இடத்துல தான் போடுற மாதிரி இருக்கும். இந்த பக்கத்துலேயே வந்து பாருங்கள் புளிய மரம், வேப்ப மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல பார்க்குறதுக்கே ஒரு நிழலான ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான இடமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும்.
நீங்கள் குடும்பத்துடன் வந்து தாராளமாக சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஃபேமஸான அருள்மிகு குலவிளக்கு அம்மன் கோயிலுக்கு தாராளமாக எல்லோரும் வந்துட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான கோவில். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கரை பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக காவிரி ஆறும் போயிட்டுருக்கும். பக்கத்தில் கோயிலும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கோயிலும் மிகப்பெரிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லா அமைதியான இடமா இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு தாராளமாக வந்துட்டு போயிட்டுருக்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோ காடெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். நிழலான ஏரியா. இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு நிழலான ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடியே நிறைய இடம் நமக்கு இருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு சூப்பரான கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங்.